இங்கதான் மயிலாடுதுறையில தருமபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரியில படிச்சேன். அப்ப நான் படிக்கிற காலத்துல உணவுக்கு சிரமப்படுறப்ப என் வகுப்பு தோழிகள், அந்த சகோதரிகள் அவங்க வீட்டுல இருந்து சமைச்சு சமைச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு வளர்ந்தவன் நான்கிற எண்ணத்துலதான் ஆனந்தி வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அதான் அன்பு. நான் ஒண்ணு சொல்லவா, உண்மையான அன்பு எது தெரியுமா? ஒருத்தரை அறிமுகமே இல்லாம அவர் மீது நீங்கள் காமிக்கும் அன்பு மாதிரி இந்த உலகத்தில் தலை சிறந்த அன்பு வேற எதுவுமே கிடையாது. ஒருவரால் ஒண்ணுமே திருப்பி கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் மீது நீங்கள் காமிக்கிற அன்பு மாதிரி தலை சிறந்த அன்பு வேற எதுவுமே கிடையாது. ஒருவன் உங்களுக்கு துரோகமே செய்து விட்டாலும் அந்த துரோகத்தை மன்னித்து மீண்டும் அவன் மீது அன்பு செலுத்த நீங்கள் தயாராக இருந்தால் உங்களை விட சிறந்த மனிதன் இந்த மண்ணிலே பிறக்கவில்லை என்று அர்த்தம். அவ்வளவுதான் வாழ்க்கை. நிறைய பேர் பார்க்கிறேன், அண்ணன் தம்பி சொத்துக்காக சண்டை போட்டுக்கிறான், பெத்த பையன் அப்பாவை சொத்தை எழுதி தரலன்னு எட்டி உதைக்கிறான், பொம்பளை உனக்கு எதுக்கு சொத்துன்னு அக்கா தங்கச்சி சொத்து தராம ஏமாத்தி பசங்க எடுத்துக்கிறாங்க. பார்க்கிங்னு ஒரு படம் தமிழ்ல வந்துச்சா தெரியுமா? இப்ப அண்மையில எத்தனை தேசிய விருதுகள் வாங்குச்சு? இப்ப ஆ வான் கத்துனா திரும்பணும்னு அமைதியாயிட்டான். அந்த தொண்டை எந்த தொண்டைன்னு எனக்கு தெரியும். அதான் அவன் தான் அவன் தான் எமனா பலகாரம் பண்ணி சாப்பிட்டுருவானே. மூணு தேசிய விருதுகள் அந்த படம் வாங்குச்சு. என்ன அந்த படத்தோட மையப்புள்ளி என்ன? ஒரு கார் நிறுத்துறதுல ஏற்படுற பிரச்சனை, பார்க்கிங் இடம் உன்னோட தான் என்னோட தான் பிரச்சனை. நீங்க யோசிச்சு பாருங்க, எனக்கு என்ன காமெடி அப்படின்னா, இந்த படத்துக்கு மூணு தேசிய விருதுகள்லாம் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி வந்திருக்கலாம். அதுல எம் எஸ் பாஸ்கர்னு நம்ம மண்ணில் பிறந்த தலை சிறந்த நடிகருக்கு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது கிடைத்தது. பிரமாதமா நடிச்சிருப்பார் சார், அவரோட பெரிய ஃபேன். இப்ப வரைக்குமே தினமும் பேப்பரை திறந்தீங்கன்னா பார்க்கிங் பிரச்சனையில வெட்ட போனவன் அருவாள் எடுத்து ஒருத்தன் வெட்ட போயிருக்கான் இப்ப ரீசெண்டா. எனக்கு என்ன ஒரு காமெடினா, என்னைக்கு உள்ள இருக்கிற மூச்சு வெளியில போகும்னு தெரியாது. எந்த எந்த மனுஷன் என்னைக்கு வாழ்க்கையிலிருந்து விடைபெறுவான்னு தெரியாது. இப்படி நிலையற்ற வாழ்க்கை இந்த வாழ்க்கை. இவன் செத்ததுக்கு அப்புறம் அவனை எங்க பார்க் பண்ண போறாங்கன்னே அவனுக்கு தெரியாது. புரிஞ்சுதா? இவன் செத்ததுக்கு அப்புறம் அவனை எங்க பார்க் பண்ண போறாங்கன்னே தெரியாது. ஆனா பார்க்கிங் பிரச்சனை பெரிய பிரச்சனை நம்ம ஊர்ல. நான் யோசிக்கிறேன், அன்பு வந்து ரெண்டு உலக நாடுகளுக்குள்ள இருக்கணும், ரெண்டு மாநிலங்களுக்குள்ள இருக்கணும், இல்ல ரெண்டு ஊர்களுக்கு நடுவுல இருக்கணும், இல்ல தண்ணி பிரச்சனையா ரெண்டு ரெண்டு பகுதிகளுக்குள்ள இருக்கணும். இதெல்லாம் தாண்டி முதல்ல அன்புங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி அண்டை வீட்டாரிடம் முதலில் உங்களுக்கு அன்பு இருக்க வேண்டும். பல பய பக்கத்து வீட்டுக்காரனை பாகிஸ்தான்ல பிறந்த மாதிரியே பார்க்கறான்.
வெளியில வரப்ப சிரிக்க மாட்டான், உருன்னே போவான், உருன்னே வருவான். ஏன்? அவங்களுக்கு எங்களுக்கு ஆகாது. என்ன ஆகாது? எங்க வீட்டு வாசல் முன்னாடி அவன் குப்பையை கொட்டிவிட்டான். நீங்க என்ன பண்ணீங்க? விடுவனா குப்பை தொட்டியே அவன் வீட்டு வாசல் முன்னாடி வச்சேன். அதுக்கு அவர் என்ன பண்ணாரு? அவர் ஜேசிபி கொண்டு வந்து கொட்டிவிட்டார். எதை? குப்பைய. நீங்க என்ன பண்ணீங்க? நான் ஜேசிபி வச்சு இடிச்சே விட்டேன் அவன் வீட்டை. இப்படிதான் இருக்கு. நீ ஒண்ணு பண்றியா, பதிலுக்கு நான் ஒண்ணு பண்றேன். நீ ஒண்ணு பண்றியா, பதிலுக்கு நான் ஒண்ணு பண்றேன். இதுவா அன்பு? நான் தான் சொன்னேன், அன்பு என்பது பெறப்படுவது நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் தோற்று போய் விடுவீர்கள். அன்பு என்பது கொடுப்பது என்ற தளத்திற்கு நீங்க நகர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்களை விட சிறந்த மனிதன் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை என்று இந்த உலகம் உங்களை கொண்டாடும். உண்மையான அன்பா அறாம்போம், நாமளே உண்மையான அன்பா அடுத்து இருக்க மாட்டோம். அதனால அன்பென்று கொட்டு முரசேன்னு மகாகவி பாரதி சொன்னதை தலைப்பா போட்டுருங்க சார்னே, சூப்பர் சார்னாரு. ஏன் நான் யோசிச்சு பார்க்கிறேன். இப்ப வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திரைப்பட கலைஞர்கள் வராங்க, சின்ன திரையிலிருந்து வராங்க, இலக்கியவாதிகள் வராங்க, பேச்சாளர்கள் வராங்க, எழுத்தாளர்கள் வராங்க. இது எல்லாம் இந்த புத்தக திருவிழாவை சிறப்படைய செய்தது என்பதை தாண்டி இந்த பதினோரு நாட்களும் பதினோரு மாவட்டத்தை சார்ந்த பதினோரு சிறந்த நாட்டுப்புற கலைஞர்களை மேடையேற்றி அழகு பார்க்கிற ஒரே புத்தக திருவிழா இந்த திருவிழா என்று சொல்வதில் எனக்கு பெருமை. நல்லா கை தட்டலாம். நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்? ஓ, டிவியில வராரு ஈரோடு மகேஷ், அதனால நம்ம போயிடலாம், பேச்ச கேட்டுடலாம், அப்படிதானே இருக்கு. வெளிச்சம் என் மீது விழுவதால் மட்டும் நான் பெரியவன் அல்ல. அது நல்லா புரிஞ்சுங்க. அந்த அந்த எண்ணம் எனக்கு இருக்கு. வெளிச்சம் என் மேல விழுறதால மட்டும் நான் பெரிய ஆள் கிடையாது. எனக்கு முன்னாடி பண்ணாங்களே நாட்டுப்புற கலைஞர்கள், அவர்களை விட நூறு மடங்கு தாழ்ந்தவன் நான் என்கிற எண்ணம் எனக்குள் எப்பொழுதும் இருக்கிறது. ஏன் அப்படின்னா, அவர்கள் வாழ்கிற கலையை படித்து பேசுகிறவன் நான். அவர்கள் அந்த கலையோடு வாழ்கிறார்கள். என்னை விட அவர்களே அதிகம் கொண்டாடுவதற்கு தகுதியானவர்கள். ஒரு பலத்த கைத்தடல் அந்த கலைஞர்களுக்காக. பாரதி ஏன் அன்பென்று, அப்ப போட்டோ எடுக்கிறப்ப கொஞ்சம் நல்லா எடுத்திருப்பா நீ. ரெக்வஸ்ட் போட்டோகிராஃபருக்கு சொல்லிடுறேன். ஏன்னா எந்த புத்தக திருவிழாவிலையும் நான் பேசுறப்ப போட்டோ எடுக்கிறப்ப பெரும்பாலும் போட்டோ சரியா வரதில்லை. நான் ரொம்ப சில சமயம் நான் காமெடியா பேசுவேன், ரியாக்ஷனா பேசுவேன்னா, அன்னைக்கு ஒரு மேடையில் போய் அப்படின்னு சிரிக்காது. ஆனா ஆனா உண்மையிலே நாகை குசும்பு அதிகம் தாயா இப்படின்ட்டேன். அந்த போட்டோவை என் மனைவி பார்த்துட்டு, அங்க போயும் கையேந்திர பழக்கம் போலையா என்ன அதாவது. அதனால கொஞ்சம் நல்லா கம்பீரமா இருக்கிற மாதிரி எடுத்து விடுற தம்பி. கல்யாணம் ஆயிடுச்சா? நீ சிரிக்கிறப்பே தெரியுது. ஓகே, நல்லா எடுத்து விடுப்பா. நல்லா உனக்கு நல்ல மனைவியா வரணும் என் குலதெய்வத்தை வேண்டிக்கிறேன். சும்மா காமெடிக்கு சொன்னேன், அதெல்லாம் வராது.
நல்லா இருக்கும். அன்பென்று கொட்டு முரசை. ஏன் பாரதி முரசோடு அன்பை சொன்னாரு? ஏன் அன்பென்று கொட்டு முரசை? ஒரு முரசு அதிர்கிற பொழுது எப்படி அதனுடைய ஒளி சுற்றி இருக்கிற அனைவருக்கும் சென்று சேருமோ, நான் முரசறைய வந்திருக்கிறேன் என்கிற அந்த சப்தம் எப்படி சுற்றி இருக்கிற அனைவருக்கும் சென்று சேருமோ, நீங்கள் அன்போடு இருந்தால் இந்த உலகம் முழுக்க நீங்கள் சென்று சேர்வீர்கள் என்கிற காரணத்தினால் பாரதி அன்பென்று கொட்டு முரசே என்று எழுதியிருக்கிறான்னு நினைச்சேன். ஆஹா, கைத்தட்டி அந்த நாலு அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் எல்லாரும் கைத்தட்டுற அவசியம் இல்லை. புரியுறது கைத்தட்டுங்க, புரியாத கைத்தட்டாம விட்டுருங்க, பரவாயில்ல. இல்லைன்னா புரிஞ்ச மாதிரி கைத்தட்டுங்க, பிரச்சனை கிடையாது. நிறைய இஸ்லாமிய சகோதரிகள் வந்திருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு. அதுல ஒரு சகோதரி அவுட் கோயிங் கால்லயே இருக்கு. Fathima baby cut the phone. ஆமா, எல்லாருக்கும் எனக்கு இந்த முதல்ல நான் ஜென்ரலா சில விஷயம் பேசிடுறேன். நம்ம அன்பா இருக்கிறத தடை பண்றதுக்கான முதல் விஷயமே இதுதான். என்னைக்கு போன் வந்துச்சோ அன்னைக்கு மனுஷனும் மனுஷனும் முகம் பார்த்து பேசுற நேரம் கம்மியாயிருச்சு. ஒரு ஐயா தம்ஸ் அப் காமிக்கிறார், உண்மையா? வீடியோ கால்ல ஆசையா பார்த்து பேசுற அதே ரெண்டு முகம் நேர்ல பாக்குறப்ப தனித்தனியா போன்ல இருக்கு. கரெக்டா? ஒரு வீட்டுல ஏதாவது பண்டிகை விசேஷம்னா பத்து பேர், முன்னாடிலாம் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் பண்டிகை தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ ரம்ஜானுக்கோ கிறிஸ்துமஸ்க்கோ வந்தா வீடே திருவிழா கோலமா இருக்கும், கலகல கல கலகலன்னு இருக்கும். பசங்க அப்படி சேட்டை பண்ணுவாங்க, வீடே சத்தமா இருக்கும். பக்கத்து வீட்டுல இருந்து வந்து கேட்பாங்க, என்னங்க சொந்தக்காரங்களாம் வந்துட்டாங்களா, எப்படி கண்டுபிடிச்சீங்க, என்னங்க விடிய விடிய தூங்க முடியல, வயித்தெரிச்சல் அப்படி அன்பா சொல்லுவான். விடிய விடிய தூங்க முடியல, குழந்தைங்க ஓடிக்கிட்டே இருந்தது, என்ன சத்தம், நல்லா என்ஜாய் பண்றாங்க போல இருக்கு அப்படின்ட்டு போவாரு. இன்னைக்கு பதினஞ்சு பேர் இல்ல நூத்தம்பது பேர் ஒரு வீட்டுக்கு வந்தாலும் அந்த வீட்டுல வைஃபை கனெக்ஷன் இருந்துச்சுன்னா, அந்த வீட்டுல செல்போன் கனெக்ஷன் நல்லா இருந்துச்சுன்னா இறுதி ஊர்வலத்துக்கு வந்த மாதிரி அமைதியா இருக்கான். சார் சிரிக்கிறார். எல்லாம் குனிஞ்சத்தலை நிமிராம பண்பாட்டோட இருக்கான், ஒரு சத்தம் கிடையாது. நான் ஒண்ணு சொல்லவா, இந்த உலகத்தில் எது அன்பு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அன்பை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. அன்பை எனக்கு யாருமே, சில பேர் சொல்லுவாங்க யாருமே என்கிட்ட அன்பா இல்ல, யாருமே என்கிட்ட அன்பா இல்ல, யாரும் என் மேல அக்கறையா இல்ல, யாரும் என் மேல கவனம் செலுத்தல, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி நினைக்கிற நபர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். அன்பு என்பது அன்பு என்பது பெறப்படுவது அல்ல, கொடுக்கப்படுவது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் அன்பை கொடுக்க கொடுக்க ஆயிரம் மடங்கு பெறுவதற்கு நீங்கள் தகுதியானவர்கள். கொடுத்துருங்க. என்னுடைய வகுப்பு தோழி ஆனந்தி வந்திருக்கீங்களா? வரணுச்சு அந்த புள்ள வந்துச்சா வரலையா? எங்க இருக்கீங்களாமா?
என்ன இருக்கோமா? ஆனந்தி வந்திருக்கீங்கன்னா ஒரு பிள்ளை சொல்லுது இருக்கும், அது பேரும் ஆனந்தி போல இருக்கு. சரிடி பாப்பா வருவாங்க, வரேன். இந்த இங்கே தான் வேலை பார்க்குறாங்க பக்கத்தில், சந்தோஷம். எதுக்காக கேட்டேன்னா, நான் இங்கே மயிலாடுதுறையில தான். எங்கே எங்கே போறீங்க ரெண்டு பேரும்? ஆ, மாஸ்கை போட்டு போனால் தெரியாதா? உட்கார போறீங்களா கிளம்புறீங்களாமா? உக்கா அப்படி சொல்லிட்டு தான் போயேன், பக்கு பக்குன்னு இருக்குல்ல மனசு. உட்கார போறது சொல், இப்படி இருங்கன்னு சொல்லலாம்ல. நீ பரவாயில்லம்மா, இந்த முன்னால போற பொம்பளைக்கு ரொம்ப இது இதுமா, அது ஒரு வார்த்தை சொல்லாம அந்த பிள்ளை போய்கிட்டு இருக்கு. ஏமா அப்படி பயமுறுத்தாம போலாம்லமா? இங்கதான் மயிலாடுதுறையில தருமபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரியில படித்தேன். அப்ப நான் படிக்கிற காலத்துல உணவுக்கு சிரமப்படுறப்ப என் வகுப்பு தோழிகள், அந்த சகோதரிகள் அவங்க வீட்டுல இருந்து சமைச்சு சமைச்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு வளர்ந்தவன் நான்கிற எண்ணத்துல தான் ஆனந்தி வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அதான் அன்பு. நான் ஒண்ணு சொல்லவா, உண்மையான அன்பு எது தெரியுமா? ஒருத்தரை அறிமுகமே இல்லாம அவர் மீது நீங்கள் காமிக்கும் அன்பு மாதிரி இந்த உலகத்தில் தலை சிறந்த அன்பு வேற எதுவுமே கிடையாது. ஒருவரால் ஒண்ணுமே திருப்பி கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் மீது நீங்கள் காமிக்கிற அன்பு மாதிரி தலை சிறந்த அன்பு வேற எதுவுமே கிடையாது. ஒருவன் உங்களுக்கு துரோகமே செய்து விட்டாலும் அந்த துரோகத்தை மன்னித்து மீண்டும் அவன் மீது அன்பு செலுத்த நீங்கள் தயாராக இருந்தால் உங்களை விட சிறந்த மனிதன் இந்த மண்ணிலே பிறக்கவில்லை என்று அர்த்தம். அவ்வளவுதான் வாழ்க்கை. நிறைய பேர் பார்க்கிறேன், அண்ணன் தம்பி சொத்துக்காக சண்டை போட்டுக்கிறான், பெத்த பையன் அப்பாவை சொத்தை எழுதி தரலன்னு எட்டி உதைக்கிறான், பொம்பளை உனக்கு எதுக்கு சொத்துன்னு அக்கா தங்கச்சி சொத்து தராம ஏமாத்தி பசங்க எடுத்துக்கிறாங்க. பார்க்கிங்னு ஒரு படம் தமிழ்ல வந்துச்சா தெரியுமா? இப்ப அண்மையில எத்தனை தேசிய விருதுகள் வாங்குச்சு? இப்ப ஆ வான் கத்துனா திரும்பணும்னு அமைதியாயிட்டான். அந்த தொண்டை எந்த தொண்டைன்னு எனக்கு தெரியும். அதான் அவன் தான் அவன் தான் எமனா பலகாரம் பண்ணி சாப்பிட்டுருவானே. மூணு தேசிய விருதுகள் அந்த படம் வாங்குச்சு. என்ன அந்த படத்தோட மையப்புள்ளி என்ன? ஒரு கார் நிறுத்துறதுல ஏற்படுற பிரச்சனை, பார்க்கிங் இடம் உன்னோட தான் என்னோட தான் பிரச்சனை. நீங்க யோசிச்சு பாருங்க, எனக்கு என்ன காமெடி அப்படின்னா, இந்த படத்துக்கு மூணு தேசிய விருதுகள்லாம் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி வந்திருக்கலாம். அதுல எம் எஸ் பாஸ்கர்னு நம்ம மண்ணில் பிறந்த தலை சிறந்த நடிகருக்கு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது கிடைத்தது. பிரமாதமா நடிச்சிருப்பார் சார், நான் அவரோட பெரிய ஃபேன். இப்ப வரைக்குமே தினமும் பேப்பரை திறந்தீங்கன்னா பார்க்கிங் பிரச்சனையில வெட்ட போனவன் அருவாள் எடுத்து ஒருத்தன் வெட்ட போயிருக்கான் இப்ப ரீசெண்டா. எனக்கு என்ன ஒரு காமெடினா, என்னைக்கு உள்ள இருக்கிற மூச்சு வெளியில போகும்னு தெரியாது. எந்த எந்த மனுஷன் என்னைக்கு வாழ்க்கையிலிருந்து விடைபெறுவான்னு தெரியாது. இப்படி நிலையற்ற வாழ்க்கை இந்த வாழ்க்கை.
இவன் செத்ததுக்கு அப்புறம் அவனை எங்க பார்க் பண்ண போறாங்கன்னே அவனுக்கு தெரியாது. புரிஞ்சுதா? இவன் செத்ததுக்கு அப்புறம் அவனை எங்க பார்க் பண்ண போறாங்கன்னே தெரியாது. ஆனா பார்க்கிங் பிரச்சனை பெரிய பிரச்சனை நம்ம ஊர்ல. நான் யோசிக்கிறேன், அன்பு வந்து ரெண்டு உலக நாடுகளுக்குள்ள இருக்கணும், ரெண்டு மாநிலங்களுக்குள்ள இருக்கணும், இல்ல ரெண்டு ஊர்களுக்கு நடுவுல இருக்கணும், இல்ல தண்ணி பிரச்சனையா ரெண்டு ரெண்டு பகுதிகளுக்குள்ள இருக்கணும். இதெல்லாம் தாண்டி முதல்ல அன்புங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி அண்டை வீட்டாரிடம் முதலில் உங்களுக்கு அன்பு இருக்க வேண்டும். பல பய பக்கத்து வீட்டுக்காரனை பாகிஸ்தான்ல பிறந்த மாதிரியே பார்க்கறான். வெளியில வரப்ப சிரிக்க மாட்டான், உருன்னே போவான், உருன்னே வருவான். ஏன்? அவங்களுக்கு எங்களுக்கு ஆகாது. என்ன ஆகாது? எங்க வீட்டு வாசல் முன்னாடி அவன் குப்பையை கொட்டிவிட்டான். நீங்க என்ன பண்ணீங்க? விடுவனா குப்பை தொட்டியே அவன் வீட்டு வாசல் முன்னாடி வச்சேன். அதுக்கு அவர் என்ன பண்ணாரு? அவர் ஜேசிபி கொண்டு வந்து கொட்டிவிட்டார். எதை? குப்பைய. நீங்க என்ன பண்ணீங்க? நான் ஜேசிபி வச்சு இடிச்சே விட்டேன் அவன் வீட்டை. இப்படிதான் இருக்கு. நீ ஒண்ணு பண்றியா, பதிலுக்கு நான் ஒண்ணு பண்றேன். நீ ஒண்ணு பண்றியா, பதிலுக்கு நான் ஒண்ணு பண்றேன். இதுவா அன்பு? நான் தான் சொன்னேன், அன்பு என்பது பெறப்படுவது நீங்க நினைச்சீங்கன்னா நீங்கள் தோற்று போய் விடுவீர்கள். அன்பு என்பது கொடுப்பது என்ற தளத்திற்கு நீங்க நகர்ந்துகிட்டீங்கன்னா உங்களை விட சிறந்த மனிதன் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை என்று இந்த உலகம் உங்களை கொண்டாடும். ஒரு மூன்று நாட்கள் முன்னாடி இதே வேளாங்கண்ணி பக்கத்துல, நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி பக்கத்துல செருதூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு பட்டிமன்றம் பேசினேன். வந்து பார்த்தேன் சார். கரெக்டா ஆறாம் தேதி, ஆறாம் தேதி இரவு பட்டிமன்றம் பேசுறேன். என் கூட பேசிட்டு இருந்த ஒரு அக்கா ஜெயசித்ரா, தமிழ் ஆசிரியை. அந்த அக்கா பட்டுக்கோட்டையில பேசி முடிச்சுட்டு காலையில கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. அன்று மாலை ஹார்ட் அட்டாக்ல அவங்க இறந்து போயிட்டாங்க. பொதுவா சமீப காலமா வாழ்க்கை மீது எனக்கு நிறைய கேள்விகள் வந்து கொண்டே இருக்கிறது. அது அனுபவமா படிப்பா என்னன்னு எனக்கே புரியல. நிறைய கேள்விகள் வாழ்க்கை மேல வருது. அந்த அக்காவோட இறப்பு அன்னைக்கு காலை விடிய காலை ரெண்டரை மணி வரைக்கும் கலகலன்னு சிரிச்சு பேசிய ஒரு மனுஷி அன்று மாலை ஏழு முப்பது எட்டு மணிக்கு உயிரோடு இல்லை என்கிற செய்தி என் இதயத்தை கனக்க செய்தது. என் அருமை நாகை மக்களே, உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், யார் வாழ்க்கை எப்பொழுது விடை பெறும் என்று யாருக்கும் தெரியாது. விடை பெறுகிற காலத்திற்கு முன் தயவு செய்து முடிந்தவரை சக மனிதன் மனதில் இடம் பிடிக்க அன்போடு இருக்க முயற்சி செய்யுங்கள் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அன்பா இருங்க. யார் எப்ப என்ன பேசுவான்னு தெரியாது, அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. ஒரு கேஸ் நடக்குது கோர்ட்ல, ஒரு கோர்ட்ல கேஸ் நடக்குது, சாட்சி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஊர்லயே ஒரு பெரிய மனுஷி, பாட்டி, கிழவி, அதை விசாரிக்கணும். வக்கீல் வந்து சொல்றாரு, ஆயா பாட்டி உன்னை பத்தி சொல்லு அப்படிங்கிறார். அதுக்கு அந்த பாட்டி சொல்லுது, என்னை பத்தி சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நான் உன்னை பத்தி சொல்லவா? வக்கீலு பார்த்திருக்காரு, நீ எப்பேற்பட்ட களவாணி பையன் எனக்கு தெரியும், சின்ன வயசுல அவ்வளவும் திருடிட்டு ஓடி போயிருவேன், என் வீட்லயே ஒரு சொம்ப திருடி இருக்க, கடைசியில கோயில் உண்டியில உடைச்சு பணத்தை எடுத்த ஊர்க்கார அடிச்சு விடுவான்னு உங்க அப்பா வெளியில கொண்டு போய் படிக்க வச்சான், இன்னைக்கு நீ வக்கீலா வந்திருக்க அப்படின்னு பக்குன்றுச்சு அவருக்கு. நம்மால் இப்படி நல்லா இல்ல. அவர் சொல்லியிருக்காரு, அந்த அந்த வக்கீல் எதிர்கட்சி வக்கீல தெரியுமான்னு இருக்கார். அவனை தெரியாதா? ஒன்னா நம்பர் ஃப்ராடு பையன், ஊர்ல ஒரு பொம்பளையை விட்டு வைக்க மாட்டான். இப்ப கோட்டு போட்டு ஜம்முன்னு நிக்கிறான். ஜட்ஜு டப்பு டப்புன்னு டேபிளை தட்டி கோர்ட் அரை மணி நேரம் கழித்து கூடுகிறது அப்படின்ட்டு ரெண்டு வக்கீலையும் அவர் ரூமுக்கு வர சொல்லியிருக்கார். ரெண்டு வக்கீலும் போயிருக்காங்க. நீ கேஸில் என்ன பாயிண்ட் வேணா வெய்யி, அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் கோர்ட் ஆரம்பிக்கிறப்ப இந்த வக்கீலை தெரியுமான்னு கிளவி கிட்ட கேட்ட உங்க ரெண்டு பேரையும் தொலைச்சு போடுவேன் இருக்கார். நம்ம வாழ்க்கையில அடுத்தவங்க பேச்சுக்கு செவி சாய்த்து கொண்டே இருந்தால் நம்மால் ஒருபோதும் வாழ முடியாது என்பதை முதலில் நினைச்சுங்க. அன்பா இருக்கிறதுக்கு எது தெரியுமா தடை பண்ணும்? அவன் நம்மளை இப்படி சொல்லிட்டானே, அவங்க நம்மளை இப்படி நினைச்சிட்டாங்களே, இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே, இதெல்லாம் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கைய வாழவே முடியாது. அண்மையில ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆச்சு. மகாராஷ்டிரா மாநிலத்துல அம்போரா ஜஹாகிங்கிற ஒரு கிராமத்துல சாதாரண விவசாய குடும்பத்துல பிறந்த ஒரு முதியவர் நிவிருத்தி ஷிண்டேன், அவருக்கு தொண்ணூத்தி மூணு வயசு. அவங்களுடைய மனைவியோட அவர் நடைப்பயணம் மேற்கொண்டு வந்திருக்கார். அவங்க மனைவி பேர் சாந்தாபாய். அவருக்கு ஒரு ஆசை, தன்னுடைய மனைவிக்கு தங்க சங்கிலியில தாலி வாங்கி தரணும்னு. இந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாம வாழ்கிற ஒரு பெரிய மனிதர்கள் கூட்டம் இங்க இருக்கு, நம்புங்க. தினம் தினம் தங்க விலை ஏறுது. நான் இங்க இங்க இருக்கிற அத்தனை பேர்ட்டையும் கேட்கிறேன், தினமும் தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்கு, அது எனக்கு கவலையா இருக்கு. கை தூக்குங்க, நல்லா கை தூக்கலாம், தப்பே கிடையாது. இவ்வளவு பேர் கை தூக்குறீங்கல்ல, கை கீழே போட்டுருங்க. தினமும் தங்க விலை ஏறுது, அது கவலையா இருக்குன்னு இவ்வளவு பேர் இவ்வளவு அக்காக்கள் அண்ணன்கள் கை தூக்கி இருக்கீங்கல்ல. இன்னொரு கேள்வி கேட்கிறேன், டெய்லி தங்கம் வாங்குறோமா? இதுதான் மனுஷன் சந்தோஷமா இல்லாம போறதுக்கு காரணமே.
நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல் முயூவ விளக்க உரை. பகைவராக உள்ளவரை பொருந்துமாறு சேர்த்து கொள்ளல் நண்பர்க்கு உதவியானவற்றை செய்தலைவிட விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதைக் காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது. கலைஞர் விளக்க உரை. நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல் முயூவ விளக்க உரை. பகைவராக உள்ளவரை பொருந்துமாறு சேர்த்து கொள்ளல் நண்பர்க்கு உதவியானவற்றை செய்தலைவிட விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதைக் காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது. கலைஞர் விளக்க உரை. நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல் முயூவ விளக்க உரை. பகைவராக உள்ளவரை பொருந்துமாறு சேர்த்து கொள்ளல் நண்பர்க்கு உதவியானவற்றை செய்தலைவிட விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதைக் காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது. கலைஞர் விளக்க உரை. நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல் முயூவ விளக்க உரை. பகைவராக உள்ளவரை பொருந்துமாறு சேர்த்து கொள்ளல் நண்பர்க்கு உதவியானவற்றை செய்தலைவிட விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதைக் காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது. கலைஞர் விளக்க உரை. நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல் முயூவ விளக்க உரை. பகைவராக உள்ளவரை பொருந்துமாறு சேர்த்து கொள்ளல் நண்பர்க்கு உதவியானவற்றை செய்தலைவிட விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதைக் காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது. கலைஞர் விளக்க உரை. நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல் முயூவ விளக்க உரை. பகைவராக உள்ளவரை பொருந்துமாறு சேர்த்து கொள்ளல் நண்பர்க்கு உதவியானவற்றை செய்தலைவிட விரைந்து செய்யத்தக்கதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதைக் காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது. கலைஞர் விளக்க உரை. நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்துக் கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல் முயூவ விளக்க உரை. பகைவராக உள்ளவரை பொருந்துமாறு சேர்த்துக் கொள்ளல் நண்பர்க்கு உதவியானவற்றை செய்தலைவிட விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதைக் காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது. கலைஞர் விளக்க உரை. நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்துக் கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல் முயூவ விளக்க உரை. பகைவராக உள்ளவரை பொருந்துமாறு சேர்த்துக் கொள்ளல் நண்பர்க்கு உதவியானவற்றை செய்தலைவிட விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதைக் காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது. கலைஞர் விளக்க உரை. நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்துக் கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல் முயூவ விளக்க உரை. பகைவராக உள்ளவரை பொருந்துமாறு சேர்த்துக் கொள்ளல் நண்பர்க்கு உதவியானவற்றை செய்தலைவிட விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதைக் காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது. கலைஞர் விளக்க உரை. நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்துக் கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல் முயூவ விளக்க உரை. பகைவராக உள்ளவரை பொருந்துமாறு சேர்த்துக் கொள்ளல் நண்பர்க்கு உதவியானவற்றை செய்தலைவிட விரைந்து செய்யத்தக்கதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்யும்போது நண்பர்களுக்கு நல்லது செய்வதைக் காட்டிலும் தன் பகைவர்களோடு நட்பு கொள்வது விரைந்து செய்யப்பட வேண்டியது. கலைஞர் விளக்க உரை. நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்துக் கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும். கதாகும்.